தெலுங்கானாவில் சரக்கு தொடர்வண்டி தடம் புரண்ட இடத்தில் மீட்பு பணிகள் தீவிரம். இருபது பயணிகள் தொடர்வண்டி சேவை ரத்து. குற்றச்செயலில் ஈடுபட்டார் என்பதற்காக ஒருவரது வீட்டை இடிப்பது அரசமைப்பு சட்ட விரோதம்- உச்சநீதிமன்றம் கண்டனம். சென்னையில் மாமூல் தர மறுத்த பெண் கொலை- தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கின் லட்சணம் இதுதானா என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. பிரியங்கா காந்தி போட்டியிடும் வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் ஆர்வமுடன் வாக்களிக்கும் வாக்காளர்கள். மணிப்பூரில் இரண்டு பேர் எரித்து கொல்லப்பட்ட நிலையில் ஆறு பேர் மாயம். பதற்றம் அதிகரித்துள்ளதால் இரண்டாயிரம் பாதுகாப்பு படையினர் குவிப்பு. ஈரோட்டில் தனியார் தங்கும் விடுதிக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் காவல்துறையினர் ஆய்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் பழமை வாய்ந்த தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் வீடுகளுக்கே சென்று கள்ளச்சாராயம் விநியோகிக்கப்படுவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. வட தமிழ்நாட்டை ஒட்டிய பகுதிகளில் நீடிக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு.